Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் தமிழ் NEW SYLLABUS படி எயிட் தமிழில் உள்ள ஃபஸ்ட் லெசன்லேருந்து நைன்த் லெசன் வரை உள்ள கலைச்சொல் அறிவோம் அனைத்தையும் ஒரே வீடியோவில் பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம சிக்ஸ்த்துக்கும் செவன்த்துக்கும் கலைச்சொல் அறிவோம் பற்றியும் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் லெசனுக்குரிய கலைச்சொல் ஒலிபிறப்பியல், ஆர்டிகுலேட்டரி ஃபோனிடிக்ஸ். ஆர்டிகுலேட்டரி ஃபோனிடிக்ஸ். உயிரொலி வவ்வல். உயிரெழுத்து சொல்வோம்ல, உயிரொலி வவ்வல். மெய்யொலி, மெய்யெழுத்துக்கு கான்சோனன்ட், மெய்யொலி கான்சனன்ட். அகராதியியல் லெக்சிகோகிராஃபி. அகராதியியல்னா லெக்சிகோகிராஃபி. மூக்கொலி நாசல் கன்சோனன்ட் சவுண்டு. மூக்குலும் சவுண்டு வரக்கூடியதை நாசல் கன்சோனன்ட் சவுண்டு. ஒலியன் ஃபோனிமி. ஒலியன் ஃபோனிமி. கல்வெட்டு எபிகிராஃப். கல்வெட்டு எபிகிராஃப். சித்திர எழுத்து பிக்டோகிராஃப். சித்திர எழுத்துனா பிக்டோகிராஃப். ரெண்டாவது லெசனுக்குரியது பழங்குடியினர் ட்ரிப்ஸ். பழங்குடியினர்னா ட்ரிப்ஸ். சமவெளி பிளைன். சமவெளி பிளைன். பள்ளத்தாக்கு வேலி. பள்ளத்தாக்கு வேலி. புதர் திக்கெட். புதர் திக்கெட். மலைமுகடு ரிட்ஜ். மலைமுகடுனா ரிட்ஜ். வெட்டுக்கிளி லோக்கஸ்ட். வெட்டுக்கிளி லோக்கஸ்ட். சிறுத்தை லியோபர்டு. சிறுத்தை லியோபர்டு. மொட்டு பட்டு. மொட்டுனா பட்டு. மூன்றாம் லெசனுக்குரியது நோய். நோய்னா டிசீஸ். பக்க விளைவு சைடு எஃபெக்ட். பக்க விளைவு சைடு எஃபெக்ட். மூலிகை ஹெர்ப்ஸ். மூலிகை ஹெர்ப்ஸ். நுண்ணுயிர் முறி ஆன்டிபயாட்டிக். நுண்ணுயிர் முறினா ஆன்டிபயாட்டிக். சிறுதானியங்கள் மில்லட்ஸ். சிறுதானியங்கள்னா மில்லட்ஸ். மரபணு ஜீன். மரபணு ஜீன். பட்டய கணக்கர் ஆடிட்டர். கம்பெனிகளில் கணக்கு வழக்கு பார்க்கக்கூடியவங்க ஆடிட்டர். பட்டய கணக்கர்னா ஆடிட்டர். ஒவ்வாமை அலர்ஜி. ஒவ்வாமைனா அலர்ஜி. ஃபோர்த் லெசனுக்குரியது நிறுத்தற்குறி பங்க்சுவேஷன். நிறுத்தற்குறி பங்க்சுவேஷன். அணிகலன் ஆர்னமெண்ட். அணிகலன் ஆர்னமெண்ட். திறமை டேலண்ட். திறமை டேலண்ட். மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன். மொழிபெயர்ப்புனா டிரான்ஸ்லேஷன். விழிப்புணர்வு அவார்னஸ். விழிப்புணர்வுனா அவார்னஸ். சீர்திருத்தம் ரிஃபார்ம். சீர்திருத்தம்னா ரிஃபார்ம்.
ஐந்தாவது லெசனுக்குரியது கைவினைப் பொருட்கள். கைவினைப் பொருட்கள்னா கிராஃப்ட். புல்லாங்குழல் ஃப்ளூட். புல்லாங்குழல்னா ஃப்ளூட். முரசு ட்ரம். முரசுனா ட்ரம். அரசருடைய காலத்தில் செய்திகளை சொல்கிறதுக்காக இந்த ட்ரம்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. கூடை முடைதல் பேஸ்கட்ரி. கூடை முடைதல் பேஸ்கட்ரி. பின்னுதல் கினைட்டிங். பின்னுதல் கினைட்டிங். கொம்பு ஹார்ன். கொம்புனா ஹார்ன். கைவினைஞர் ஆர்டிசன். கைவினைஞர்னா ஆர்டிசன். சடங்கு ரைட். சடங்கு ரைட். அடுத்து சிக்ஸ்த் லெசன் நூல் த்ரெட். நூல்னா த்ரெட். தறி லூம். தறி லூம். பால் பண்ணை டைரி ஃபார்ம். பால் பண்ணைனா டெய்ரி ஃபார்ம். தோல் பயனிடுதல் டேனிங். தோல் பதனிடுதல் டேனிங். தையல் ஸ்டிச். தையல் ஸ்டிச். ஆலை ஃபேக்டரி. ஆலை ஃபேக்டரி. சாயம் ஏற்றுதல் டையிங். சாயம் ஏற்றுதல் டையிங். ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ். ஆயத்த ஆடைனா ரெடிமேட் ட்ரெஸ். செவன்த் லெசன் குதிரை ஏற்றம் ஈக்வெஸ்ட்ரியன். குதிரை ஏற்றம்னா ஈக்வெஸ்ட்ரியன். கதாநாயகன் தி ஹீரோ. கதாநாயகன் தி ஹீரோ. முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர். முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர். தலைமை பண்பு லீடர்ஷிப். தலைமை பண்புனா லீடர்ஷிப். ஆதரவு சப்போர்ட். ஆதரவு சப்போர்ட். வரி டாக்ஸ். வரினா டாக்ஸ். வெற்றி விக்டரி. வெற்றி விக்டரி. சட்டமன்ற உறுப்பினர் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. சட்டமன்ற உறுப்பினர்னா member of legislative assembly. Eighth லெசனுக்குரியது தொண்டு சேரிட்டி. தொண்டு சேரிட்டி. ஞானினா செயின்ட். ஞானி செயின்ட். தத்துவம் பிலோசபி. ரிப்பீட்டடாக வந்திருக்கு, ஏற்கனவே செவன்த்துலேயும் பார்த்தோம். தத்துவம் பிலோசபி. நேர்மை இன்டெகிரிட்டி. நேர்மை இன்டெகிரிட்டி. பகுத்தறிவு ரேஷனல். பகுத்தறிவு ரேஷனல். சீர்திருத்தம் ரீஃபார்ம். சீர்திருத்தம் ரீஃபார்ம். அடுத்து நைன்த் லெசன் குறிக்கோள் அப்ஜெக்டிவ். குறிக்கோள் அப்ஜெக்டிவ். நம்பிக்கை கான்ஃபிடன்ஸ். எந்த ஒரு செயலையும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறது நம்பிக்கை கான்ஃபிடென்ட். முனைவர் பட்டம் டாக்டரேட். முனைவர் பட்டம்னா டாக்டரேட். வட்ட மேஜை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். வட்ட மேஜை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங். இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங். பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி.
பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி. ஒப்பந்தம் அக்ரிமெண்ட். ஒப்பந்தம்னா அக்ரிமெண்ட். அரசியலமைப்பு கான்ஸ்டிடியூஷன். அரசியலமைப்பு கான்ஸ்டிடியூஷன். எயித் லெசனில் உள்ள கலைச்சொற்கள் எல்லாம் பார்த்துட்டோம். ஒவ்வொரு வேர்டையும் நம்ம பொறுமையாக ரெண்டு தடவை சொல்கிறதுனால உங்களுக்கு எக்ஸாம் டைம்லையும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மனசில் நல்லாவும் பதியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.